America China மோதல் போக்கு தீவிரமடைந்து வருகிறது. இதனால் இந்தியாவுக்கான வர்த்தக வாய்ப்பு சில இருப்பதாக பொருளாதார ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கூட்டமைப்புடன் வர்த்தகத்திற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இருப்பினும் இதில் சில சிக்கல்கள் இருப்பதையும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு என்பது பத்து நாடுகளை கொண்டதாகும். Indonesia, Malaysia, Thailand, Vietnam, Philippines, Singapore, Brunei, Myanmar, Laos மற்றும் கம்போடியா. இதுதான் பத்து நாடுகள். இந்த நாடுகளுடன் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு India பொருளாதாரம் தொடர்பாக முக்கிய ஒப்பந்தத்தை போட்டிருந்தது. இதற்கு பெயர் வணிக மற்றும் பொருளாதார ஒப்பந்தம், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்பதாகும். ஒப்பந்தத்தின் மூலம் தென்கிழக்கு நாடுகளிலிருந்து இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிச்சலுகை வழங்கப்பட்டது. அந்த நாடுகளும் நமக்கு வரிச்சலுகைகளை கொடுத்தன. ஆனால் இத்தனை ஆண்டுகளில் அங்கிருந்துதான் நிறைய பொருட்கள் இங்கே வருகிறதே தவிர இங்கிருந்து பெருசா ஏற்றுமதி ஆனதாக தெரியவில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டில் India ஏசியன் நாடுகளுக்கு நாற்பத்தி நான்கு பில்லியன் டாலர் அளவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்தது. ஆனால் அங்கிருந்து எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் அளவுக்கு பொருட்கள் இறக்குமதி ஆகியிருக்கின்றன. இதனால் நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர்கள் வர்த்தக இழப்பு ஏற்பட்டது. இந்த பத்து நாடுகளிடம் இவ்வளவு பலம் இருக்காதே, எப்படி இது சாத்தியமாக்கியது என்ற கேள்வி எழுந்தது. இதனை ஆய்வு செய்தபோது ரெஸ்டாம்ப் என்கிற மோசடி நடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது China விலிருந்து லைட்டர் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படுகிறது. இதனால் சிவகாசியில் தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்படும். எனவே சீன லைட்டருக்கு தடை போட்டு இருக்கிறோம். ஆனால் இந்தோனேசியாவிலிருந்து லைட்டர்கள் நம்மூரில் அதிகம் புழங்குகிறது. சீன நிறுவனங்கள் இந்தோனேசியாவில் தொழிற்சாலையை வைத்து அங்கிருந்து இந்தியாவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இப்படி செய்வதன் மூலம் நம்மால் தடை விதிக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் சில வரிச்சலுகைகளையும் வழங்குவோம். ஏனெனில் இந்தோனேசியா தான் F T A ஒப்பந்தத்தின் கீழ் வருகிறதே. இப்படி ஒவ்வொரு பொருளும் இந்தியாவில் பெயர் மாற்றி விற்கப்படுகிறது. இதற்கு பெயர்தான் ரெஸ்டாம்ப். எனவே India தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடனான F T A ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் இந்தியாவின் ஏற்றுமதியை அதிகரிக்கவும் உள்நாட்டு உற்பத்தியை உயர்த்தவும் முடியும். நமக்கு இருக்கும் வாய்ப்பு இதுதான் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். நம்ம கதை ஓகே, ஆனால் America வுக்கும் China வுக்கும் என்னதான் பிரச்சனை? ஏன் America இவ்வளவு கடுப்பாக இருக்கிறது என்று கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இதற்கு நிபுணர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வழியாக China இந்தியாவுக்கு என்ன செய்ததோ அதையே தான் America வுக்கும் செய்கிறது. இதனால் America வர்த்தக இழப்பை எதிர்கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு America China வுக்கு நானூற்று முப்பத்தி ஒன்பது பில்லியன் டாலர்கள் அளவுக்கு ஏற்றுமதி செய்தது. ஆனால் இறக்குமதி அதிகம். இதனால் இழப்பு மட்டும் இருநூற்று தொன்னூற்று ஐந்து பில்லியன் டாலர்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் மட்டுமே America வின் மொத்த வர்த்தக இழப்பு எட்நூற்று எண்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்களிலிருந்து ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. ஆனால் China முன்னூறு பில்லியன் டாலர்களிலிருந்து எட்நூற்று இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் அளவுக்கு வர்த்தகத்தை உயர்த்தியிருக்கிறது. கொஞ்சம் விட்டால் ஒரு டிரில்லியனை தொட்டுவிடும். எனவேதான் America China மீது முப்பத்தி நான்கு சதவீத வரியை அறிவித்திருக்கிறது.